ஒரு ஓட்டு ஒரே நம்பிக்கை, நாம் தமிழர் கட்சி. இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். சீமான் என்ற தனி மனிதனால் 2009இலிருந்து 2024 வரை தொடர்ச்சியாக ஒரு அரசியல் கட்சி என்பது இதுவரை தமிழ் மண்ணில் யாரும் செய்திடாத பல்வேறு மாற்றங்களை செய்திருக்கின்றார்கள். யார் எதை கூறினாலும், யார் எதை சொன்னாலும், எவ்வளவு அவதூறு குப்பைகளை அள்ளி கொட்டினாலும் அதையெல்லாம் எரித்துவிட்டு ஜோதியாக இன்றும் எரிந்து கொண்டிருப்பதுதான் நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும். தமிழ் தேசியம் என்ற ஒற்றை வார்த்தையில் ஒட்டுமொத்த அரசியலையும் கட்டி வைத்திருக்கின்றது செந்தமிழன் சீமானின் அரசியல். இதற்கு முன்பு பல்வேறு விதமான அரசியல்கள் தமிழ் மண்ணில் இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ் தேசியம் வந்த பிறகு, தமிழ் தேசிய அரசியல் பேசப்பட்ட பிறகு தமிழையும் தமிழர்களையும் முன்னிறுத்தி தான் எல்லா செயல்பாடுகளும் இங்கே நடக்கின்றது. ஒருவேளை தமிழ் தேசியம் மட்டும் தமிழ் மண்ணில் வராமல் போயிருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கு முதலிடம் கிடைக்குமா எல்லா விடயத்திலும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் நாளைய தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நாளைய தமிழ்நாட்டு தலைமுறைகளுக்காகவும் நாளைய தமிழ்நாட்டின் இயற்கை வள பாதுகாப்பிற்காகவும் தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில் பேசுகின்ற ஒரு மாபெரும் கட்சியாக இருந்து வருகின்றது. மக்கள் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசியத்தையும் ஒருவேளை பிடிக்கவில்லை என்றால் எப்பொழுதோ அவர்கள் அவர்களை விட்டு விலகி இருப்பார்கள். ஆனால் தொடர்ச்சியாக 2009இலிருந்து 2024 வரை நடந்த எல்லா தேர்தல்களிலும் ஏதோ ஒரு வகையில் செந்தமிழன் சீமானின் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது வளர்ச்சி பாதையை தான் எட்டியிருக்கின்றது. எனவே தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் விரும்ப துவங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் இதனுடைய மிகப்பெரிய அடையாளமாக இருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு விடயத்தை நாம் தமிழர் கட்சி செய்திருக்கின்றது. ஆம், அதுதான் அடுத்த தலைமுறைகளுக்கான அரசியலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற மாபெரும் தத்துவத்தை இந்த தமிழ் மண்ணில் கடந்த 10 ஆண்டுகள் 14 ஆண்டுகளுக்கு மேலாக விதைத்து விட்டது. இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஓரளவு தமிழ் என்றால் என்ன, தமிழர்கள் என்றால் யார், நம்முடைய வரலாறு என்ன, நம்முடைய முன்னோர்கள் யார், நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் என்றால் என்ன, எத்தனை ஆண்டுகளுக்கு பழமையானது, மேலும் தொன்மம் நிறைந்தது நம்முடைய தமிழ் மொழியும் நம்முடைய தமிழ் வரலாறும் நம்முடைய தமிழ்நாடும் என்பது குறித்தெல்லாம் மிக தெளிவானதொரு கண்ணோட்டத்தோடு தற்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக, இதையெல்லாம் தெரிந்து கொள்ள மிக முக்கிய காரணமாக இருந்தது யார் என்றால் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். இதுவரை தமிழ் மண்ணில் இருந்த பிற கட்சிகள் செய்யாததை நிறையவே செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் செய்திருக்கின்றார்கள். அதில் மிகவும் குறிப்பிட்டு சொல்ல போனால் இயற்கை வள பாதுகாப்பு என்ற ஒரு உன்னத கோட்பாடு. அடுத்ததாக இளைஞர்கள் இதற்கு முன்பு மதுவின் பின்பு ஓட வைத்திருந்தார்கள். அடுத்தது சினிமா நடிகர்கள் பின்பு ஓட வைத்திருந்தார்கள். இதையெல்லாம் உடைத்து நாம் தமிழர் பின்பும் தமிழின் பின்பும் தமிழின் நீட்சியின் பின்பும் நாளைய எதிர்காலத்தின் பின்பும் அரசியலின் பக்கமும் ஈர்த்தது வரவழைத்தது செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும் அந்த தமிழ் தேசியமும் தான். நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் ஒரு ஓட்டை நாம் தமிழர் கட்சிக்கு போட்டுவிட்டு ஒரே நம்பிக்கையில் இருங்கள். நிச்சயமாக தமிழும் தமிழர்களும் தமிழ்நாடும் உலகில் மிகச்சிறந்த நாடுகளில் ஒரு நாடாக அங்கம் வகிக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் இலக்காகவும் இருக்கின்றது. நிச்சயமாக அந்த இலக்கை 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறுவார்கள் என்பதை கூறிக்கொண்டு, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.